வணக்கம் நண்பர்களே. தமிழ் சினிமாவுடைய உச்சபட்ச நடிகர் தனக்கு இருக்கக்கூடிய புகழ் வெளிச்சம், தனக்கு இருக்க பெரும் ரசிகர் கூட்டத்தை பயன்படுத்தி அரசியல் அதிகாரத்தை பிடிக்கணுன்ற ஒரு பேர் ஆசையினாலையும், மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சினிமா அப்படின்ற ஒரு திரை கவர்ச்சினால அந்த நடிகரை எப்படியாவது வாழ்க்கையில் ஒரு முறையாவது பார்த்துடலாமா அப்படின்றும், இந்த நடிகரை முதலமைச்சராக்கியே தீர்வோம் அப்படின்னும் இப்படி பல்வேறு நோக்கங்களில் கூட்டின பெரும் மக்கள் கூட்டம். இப்படி வரக்கூடிய நடிகரையும் இந்த கூட்டமும் தன்னோட கட்சிக்கு பாதிப்பாக இருக்கும் அப்படின்னு பழிவாங்க நினைக்கிற ஆளுங்கட்சி, மெத்தனமாக செயல்படுகிற காவல்துறை மற்றும் அதிகார வர்க்கம், இது எல்லாமே சேர்ந்து தான் 41 உயிர்களை காவு வாங்கியிருக்கு. 41 உயிர்கள் இறந்து இன்னையோட 7 நாள் நிறைவடையுது. இப்படியான ஒரு பெரும் துயர சமத்தில் ஆளுங்கட்சியும் தன்னோட விளம்பர அரசியலுக்காக பயன்படுத்துறது மிகப்பெரிய கேவலத்தின் உச்சம். இத்தனை உயிர்கள் மடியும் பொழுது நான் எப்படி சென்னையில் இருக்க முடியும்? அடுத்த சில மணி நேரங்களே விமானம் முடித்து கரூர் வந்த முதலமைச்சர் இதே கள்ளக்குறிச்சியில் படிப்படியாக மக்கள் மாண்டுகிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட 78-80 பேர்கிட்ட அது அரசினுடைய நிர்வாக தோல்வி, இந்த அரசினுடைய கையாளாத நிர்வாக தோல்வினாலையும் பெருகின கள்ளச்சாராயம் அதை குடித்து இறந்து போன அத்தனை உயிர்களுக்கும் போய் பார்க்காத முதலமைச்சர். திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்பட்டு ஒரு குடும்பமே மண்ணுக்குள்ளே மூழ்கி கிட்டத்தட்ட ஒரு 7 பேர்கிட்ட இறந்து போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு ஆண்டுக்கு முன்னாடி நடந்தது. அப்படியான தருணங்களோட பிறந்தநாள் கொண்டாட்டங்களில் இருந்த கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் இன்னைக்கு ஓடோடி போய் கண்ணீர் சிந்தி ஒரு நாடகத்தை அரங்கேற்றாரு. துபாய்க்கு போயிருந்த துணை முதலமைச்சர் வேகமாக ஓடி வந்து மக்களை சந்திச்சு ஆறுதல் படுத்துகிற மாதிரியான ஒரு நடவடிக்கைகளை ஈடுபடுறாங்க. தனக்கு எதிராக அரசியல் பேசிக்கிட்டு இருக்க ஒரு கட்சியோட கூட்டத்துங்களை இப்படி செத்து விழுந்தது எல்லாமே அப்பாவி பொதுமக்கள். அப்படி பிணமாக விழுந்த பொதுமக்களை வச்சு மிகப்பெரிய அரசியல் நாடகத்தை போட்டிருக்கு ஆளுங்கட்சியும். இப்படி ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டின அந்த கட்சியினுடைய தலைவர்கள், நிர்வாகிகள் அவங்க எவ்வளவு பொறுப்போடு செயல்படுறாங்க அப்படின்னா, இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகு அந்த கட்சியினுடைய மேல்மட்ட தலைவர்கள், பிரச்சாரம் பண்ண நடிகர் விஜயிலிருந்து அவருக்கு அடுத்த கட்ட தலைவர்கள் இருந்து யாருமே அந்த இடத்துல இல்லாமல் அடுத்த சில மணி நேரங்களில் அந்த இடத்த விட்டு கடந்து போயிடுறாங்க. கரூரில் மட்டும் ஏன் இவ்வளோ உயிரிழப்புகள் நடந்தது, இது ஒரு திட்டமிட்ட சதி அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜியோட வேலையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் ஆதாரம் இல்லாமல் சில தகவல்கள் நடந்த அடுத்த நாளும் அந்த இரவே அப்படியெல்லாம் பேசப்பட்டது. ஒருவேளை இருக்குமோ அப்படின்ற ரீதியில் தான் தவெகவினுடைய தொண்டர்களும் மற்ற வெளியிருந்து பார்க்கக்கூடியவர்களும் அப்படியான ஒரு யூகம் இருந்தது. ஆனால் ஒரு வாரம் கடந்து அப்படி வெளியாட்கள் வந்து உள்ள கலவரம் பண்ணதாகவோ அல்லது இப்படி திட்டமிட்டு பண்ணதுக்கான எந்த ஆதாரங்களும் இதுவரை கிடைக்கல. முழுக்க முழுக்க எல்லா ஊடகங்களுடைய பதிவுகள்லையும் எல்லா காட்சிகளுமே இருந்தது. அப்படி இதுவரைக்கும் எந்த வெளியிலிருந்து வந்து இப்படியான நம்ம சமூகத்தை அரங்கேற்றினார்களா அப்படின்றதுக்கு எந்த ஆதாரமும் இதுவரை கிடைக்கல. தமிழக வெற்றிக் கழகம் அந்த கட்சியினரால் கூட அப்படி ஒரு ஆதாரத்தை கொடுக்க முடியலை. இது கூட்ட நெரிசலால் மட்டுமே ஏற்பட்ட விபத்து அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் தவிர்த்திருக்க முடியும், நான் 100% தவிர்த்திருக்க முடியும். இந்த பிரச்சாரம் பண்ண தமிழக வெற்றி கழகத்தினர் அதன் தலைமையோ அல்லது பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய அல்லது உள்ளூரில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இதை நினைச்சிருந்தா கண்டிப்பாக தடுத்திருக்க முடியும். ஆனால் தடுக்கலை. நாமக்கல்ல 8:45க்கும் கரூரில் 12:45க்கும் பிரச்சாரம் பண்ணதாக திட்டமிட்டிருந்த விஜய் சென்னையிலேருந்து வீட்டிலேயே 8:45க்கு தான் கிளம்புறாரு. நாமக்கல்லில் வந்து பேசும்போதே 2:15 ஆயிருது. அதை முடிச்சுட்டு கரூர் வந்து சேர்றதுக்கு கிட்டத்தட்ட 6:30 கிட்ட கரூருக்கு வந்து சேர்ந்ததாக சொல்கிறாங்க. பெரும் கூட்டத்தை சேர்க்கணும் அப்படின்றதுக்காக வேணும்னே தாமதமாகத்தான் விஜய் வந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. அப்படி தாமதம் வந்தால் கூட அந்த இடத்துல எவ்வளோ மக்கள் கூட முடியுமோ அதுக்கு தகுதிக்கு மீறி கூடும் பொழுது அரசாங்கமே அதை தடுத்து நிறுத்திருக்கலாம். அதுக்கான எந்த தடுப்பு வேலைகளும் அதுக்கான பாதுகாப்பு முறையான பாதுகாப்பு பணியோ அரசு தரப்புல இருந்துமே செய்யலை. பிரச்சாரமான கட்சியினர் அவங்களுக்கான அடிப்படை கட்டமைப்பே இல்லாதனால எல்லாமே தன்னிச்சையாக வந்த கூட்டம். இது எந்த மற்ற கட்சிகளில் இருக்க மாதிரியான ஒன்றியம் கிளை அப்படியான அமைப்புகள் இருக்கும் பொழுது வந்திருக்க பொதுமக்கள் தொண்டர்கள் எல்லாமே அவங்க கட்டுப்பாட்டில் இருப்பாங்க, அவங்க சொல்கிறத கேட்டுக்குவாங்க. ஆனால் இது எல்லாமே தன்னிச்சையாக வந்த கூட்டம். இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த அந்த கட்சியினராலே கூட முடியலை. கட்டுக்கடங்காத வந்த கூட்டம் மற்றும் நடிகர் விஜய் ஒரு பெரிய உச்சபட்ச நடிகர், அவரை நேரில் பார்க்கணுன்ற ஒரு ஆசையில் வந்த பொது மக்கள் இப்படி பெரும் கூட்டமாக கூடி நிற்கிறாங்க. அந்த கூட்டத்துக்குள்ளே விஜயினுடைய வாகனம் வரும்போது அவங்க கூட ஒரு 5000 பேரும் அந்த வாகனத்தோட உள்ள நுழையும் பொழுது கூட்டத்தில் நெருக்கடி ஏற்பட்டு விஜய் பேச ஆரம்பிக்கும் போதே மயங்கி விழுந்ததான் இதுவரையான வந்த செய்திகளும் தகவல்களும் உறுதிப்படுத்துறது. இவ்வளோ பெரிய அசம்பாவிதத்தை தன்னோட அரசியலுக்காக ஆளுங்கட்சி பயன்படுத்திக்கிறது அப்படின்றதுல சந்தேகமே இல்லாத மறுக்க முடியாத உண்மை. ஆளுங்கட்சி இதில் மிக தெளிவாக அரசியல் பண்ணியிருக்கு. இறந்த உடனே 10 லட்ச ரூபா நிவாரணம் கொடுத்துருக்காங்க. ஓடோடி வந்து அங்கே வந்து நாங்கள் தான் எல்லாத்தையும் மீட்கிறோம் அப்படின்னு சொல்ல மாதிரியான ஒரு விளம்பர அரசியலையும் ஆளுங்கட்சி மிக கேவலமான ஒரு அரசியலையும் செஞ்சிருக்கு. இப்படி செஞ்ச இவர்கள் சென்னையிலேயே அந்த விமான சாகச நிகழ்ச்சியில் அரசாங்கம் ஏற்பாடு பண்ண நிகழ்ச்சியில் கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்து நிகழ்த்தப்பட்ட அந்த கூட்டத்திலையும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு கிட்டத்தட்ட 5 பேர்கிட்ட இறந்துருக்காங்க. அந்த கூட்டத்துக்கே 2 நாள் கழித்து தான் முதலமைச்சர் இரங்கல் செய்தியே அவர் ட்விட்டரில் பதிவு பண்ணதாக சொல்கிறாங்க. அப்படி இறந்தவங்களுக்கே சரியான நிவாரணம் கொடுக்கல. இது அரசினுடைய ஏற்பாட்டில் அரசோட நிகழ்ச்சியில் ஏற்பட்ட குளறுபடிகள். அப்படி அந்த நிகழ்வில் ஏற்பட்ட மரணத்துக்கே நிவாரணம் கூட கொடுக்கல. உயிரிழந்த அந்த குடும்பத்தினர் வந்து கண்ணீர் மல்க ஊடகத்தில் பேட்டி கொடுத்த செய்தியெல்லாம் பார்த்தோம். அதுக்கெல்லாம் இறங்கி வராத முதல்வர் இப்படி இவ்வளோ தூரம் ஓடி வந்து இவ்வளோ ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்து ஒரு ஊடக வெளிச்சத்தை பயன்படுத்திட்டு அரசியல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் புரிஞ்சுக்க முடியும். இப்படி ஒரு இவ்வளோ பெரிய துயர சம்பவம் நடந்திருக்கும் போது இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ண இந்த கட்சியினர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, கட்சியினுடைய தலைவர் விஜயிலிருந்து அடுத்த கட்ட தலைவர்களிலிருந்து மாவட்ட செயலாளர்கள் வரைக்கும் யாருமே களத்தில் இல்லை. இது வந்து திட்டமிட்டது அல்ல. ஆனால் தவிர்த்திருக்க முடியும். கூட்டம் கூடுவதை கட்டுப்படுத்தியிருந்தாலும் இந்த விபத்துகளை தவிர்த்திருக்க முடியும். ஆனால் விபத்து நிகழ்ந்ததுக்கப்புறம் நீங்கள் என்னவா இருக்கீங்க, உங்கள் தலைமை பண்பு என்னவா இருக்கின்றது, கட்சியுடைய மாவட்ட செயலாளரோ கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்களோ இரண்டாம் கட்ட தலைவர்களோ அங்கே களத்தை இருந்து மக்களோட துயரத்தில் பங்கெடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உறுதியுள்ள அல்லது தலைமை பண்புள்ள ஒரு அரசியல் ஆளுமைகளாக உங்களை காட்டியிருந்திருக்கலாம். ஆனால் நடந்த சம்பவத்துக்கு முழு முதல் பொறுப்பு, முதன்மையான பொறுப்பு விஜய் மற்றும் அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள். ஆனால் இப்படி யாருமே அந்த களத்தில் இல்லாததான் மிகப்பெரிய துயரம். முடிஞ்ச கையோட விஜய் வேக வேகமாக ஜெய் சென்னை வீட்டில் போய் செட்டில் ஆகிட்டார். களத்தில் அரசு மருத்துவமனை, அரசு அதிகாரிகள், அரசாங்கம் வேலை செஞ்சது, திமுக இருந்தது, அதிமுக இருந்தது, நாம் தமிழர் கட்சியெல்லாம் போய் அஞ்சலி செலுத்திருந்தாங்க. இன்னும் பல அரசியல் கட்சிகள்லாம் வந்திருந்தாங்க. சம்பவத்துக்கு காரணமான தமிழக வெற்றி கழகத்தினர் மட்டும் களத்திலேயே இல்லை. வீட்டுக்கு போய் பாதுகாப்பாக சேர்ந்துட்டேன் விஜய் ட்விட்டரில் ஒரு பெரும் மனம் துயரத்தில் இருக்கிறேன்னு சொல்லி ஒரு ட்விட்டர் போட்டு முடிச்சிட்டார். அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து அவர் தரப்பு நியாயத்தை ஒரு காணொலியாக பதிவு பண்ணிட்டார். அவர் ஏற்பாடு பண்ண நிகழ்ச்சி அவர் தான் முழு முதல் காரணம். அவர் வரல அப்படின்னா அந்த நிகழ்வே நடந்திருக்க போகிறதில்ல. முதன்மையான பொறுப்பு விஜய்க்கு தான் இருக்குது. இப்படி 41 உயிர்களை இழந்ததுக்கு அப்புறமும் ஒரு வருத்தமோ ஒரு மன்னிப்போ அவங்க சார்பில் இருந்தோ அவர் கட்சி சார்பில் இருந்தோ எதுவுமே கேட்கல அப்படின்றதான். இன்னும் அவங்க சினிமா பாணியிலே இருக்காங்க, அவங்க தலைமை பண்பே இல்லை அப்படின்றத மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்துகிற விதமாக அவரோட காணொலிகள் இருக்குது. பழி வாங்குறீங்களா சிஎம் சார், நான் வீட்டில் தான் இருப்பேன், ஆஃபீஸில் இருக்கேன், முடிஞ்சால் என்ன கைது பண்ணுங்க, என் தொண்டர்களை கைது பண்ணாங்க அப்படின்லாம் சினிமா வசனம் மாதிரி வசனம் பேசிட்டு காணொலி வெளியிட்டதோட முடிச்சிட்டார். அவங்க தரப்புலேருந்து எந்த நிர்வாகிகளும் இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமாக பேசலை. காவல்துறையும் விஜய், ஆதவ் அர்ஜுனா 2 பேரை தவிர்த்து புஸ்ஸி ஆனந்த், சிட்டி நிர்மல்குமார், அப்புறம் கரூர் மாவட்ட செயலாளர், நாமக்கல் மாவட்ட செயலாளர் இவங்க மேலே மட்டும் வழக்கு பதிவுகள் பண்ணியிருக்காங்க. விஜய் மேலே வழக்கு பதிவே பண்ணலை. நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வரும்போது நீதிமன்றம் மிக தெளிவாக ஆளுங்கட்சி மற்றும் அந்த தமிழக வெற்றி கழகத்தினர் 2 பேருமே சராமரியாக கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இவ்வளோ பெரிய துயர சம்பவம் இருந்தபோது ஏன் களத்தில் நீங்கள் இல்லை, இந்த கட்சிக்கு தலைமை பண்பே அப்படி இல்லை, இது ஒரு கும்பல் மனநிலை, அதாவது பொதுமக்கள்கிட்ட என்ன கருத்து இருந்ததோ அதே தான் நீதிபதியும் சொல்லியிருக்காங்க. இது ஒரு கும்பல் மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக தெரியுது. இவர்கள் ஏன் இந்த கட்சி தலைவர்கள் ஏன் இந்த தொண்டர்களை கட்டுப்படுத்தவே முடியல, இவ்வளோ கோமாளித்தனங்கள் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதியும் ரொம்ப காட்டமாகவே சொல்லியிருக்காரு. விஜய் மேலே இது வரைக்கும் வழக்கு பதிவு ஏன் பண்ணலை, அவரோட விபத்து ஏற்படுத்தின வாகனத்தை ஏன் பதிவு பண்ணல, ஏன் அந்த வாகனத்தை ஏன் பறிமுதல் பண்ணலை அப்படின்னு வேண்டி ஏகப்பட்ட கேள்விகளை அரசாங்கத்துக்கும் கேட்டுருக்காங்க. ஆனால் இந்த அரசாங்கமும் இது வரைக்கும் அந்த கரூர் மாவட்ட செயலாளர் தவிர யாரையும் கைது பண்ணதா தெரியலை. விஜய் தமிழக வெற்றி கழகம் அவங்க பெரும் கூட்டத்தை கூட்டி தன்னுடைய அரசியல் பலத்தை காமிக்கிறதுக்காகவும் இவங்க பெரும் கூட்டத்தை கூடிடக்கூடாதுன்னு சொல்லி நகருக்குள்ள ஒரு குறுகலான இடத்தை கொடுத்து கூட்டத்தை சரியாக நிர்வகிக்காமல் முறையான பாதுகாப்பு பணிகளை கொடுக்காம இப்படி 2 தரப்புள்ள குற்றங்களினாலும் மக்களுடைய அறியாமையினால கூடின பெரும் கூட்டத்தினாலையும் இப்படி 41 உயிர்களை இழந்தது தான் மிச்சம். இந்த சம்பவத்துக்கு காரணமான கட்சியினுடைய தலைமை மீது எந்த முறையான நடவடிக்கை இல்லை, வழக்கு பதிவு பண்ணி ஆட்களை தான் தேடிக்கிட்டே இருக்காங்க. அரசியல் படுத்தப்படாத வெறும் கும்பல் மனநிலை கொண்ட வெறும் கூட்டம் சேர்ந்தாலே ஒரு பெரிய கெத்து, நாம தான் மாசு, நாம தான் தளபதி தான் அடுத்த சிஎம் அப்படின்னு சொல்லி இந்த கும்பல் மனநிலையில் இருக்கக்கூடிய இந்த தவெக தொண்டர்கள் தான் விஜய்க்கு மிகப்பெரிய எதிரின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி பேசின சில காணொலிகள்லேயே பதிவு பண்ணியிருப்போம். இந்த கூட்டம் வந்து அரசியல் படுத்தப்படாத கூட்டம், இந்த விஜயில முச்சந்தில் தான் நிறுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள்லாம் பதிவு பண்ணியிருந்தோம். அதை கேட்ட தவெக தொண்டர்கள் வந்து கெட்ட வார்த்தைகளையும் ஆபாசமான வார்த்தைகளையும் பேசி மிரட்டல் வைக்கும் துணிலையும் பேசியிருந்தாங்க. அந்த பக்குவப்படாத அந்த தொண்டர்களும் நிர்வாகத்திறன் இல்லாத அவர் கட்சியுடைய நிர்வாகிகளும் கூட்டத்தை சேர்த்துட்டா மட்டுமே அரசியலில் சிஎம் ஆயிரலாம் நினச்சிருக்கிற விஜயோட மனநிலையும் இது எல்லாமே இன்னைக்கு வந்து விஜய் தமிழக வெற்றி கழகத்தினரையும் விஜயையும் முச்சந்தில நிறுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களோட உயர 41 பேரை கரூரில் பலி வாங்கியிருக்கு. விக்கிரவாண்டி மாநாட்டில் ஒரு 7 பேர், மதுரையில் ஒரு 3 பேருன்னு சொல்லி விஜயனுடைய அரசியல் ஆசையினாலையும் அவருடைய அரசியல் சுயலாப அரசியல் கணக்குகளுக்காக இதுவரைக்கும் 50 உயிர்கள் பலியாயிருக்கு தமிழ்நாட்டில். மிகப்பெரும் துயர சம்பவத்திற்கு முதன்மையான காரணம் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் மற்றும் அவருடைய கட்சியினுடைய நிர்வாகிகள். ரெண்டாவது, இந்த பெரும் கூட்டத்துக்கான முறையான இடத்தை கொடுத்து பாதுகாப்பையும் கொடுக்காம அலட்சியமாக செயல்பட்ட ஆளும் கட்சி மற்றும் அதிகார வர்க்கம். அதுக்கு அடுத்தபடியாக இவர் என்ன பேசி கிழிச்சிட போறான்னு சொல்லி பார்க்கறதுக்காக கை குழந்தைகள்லேருந்து கர்ப்பிணி பெண்கள்லேருந்து பள்ளிக்கூடம் படிக்கிற பெண் குழந்தைகள் உட்பட இப்படி எந்த நம்பிக்கையில இந்த கூட்டத்துக்கு இந்த மக்கள் கூட்டி வராங்கன்னு தெரியல. மக்களினுடைய அறியாமை, விஜயை பார்க்கணுன்ற ஒரு மோகம், பொதுமக்களுடைய அறிவின்மை, இது எல்லாமே சேர்ந்து தான் இன்றைக்கி 41 உயிர்களை இழந்து நிற்கிறோம். நேற்றைய தினம் நீதிமன்றமே இது மாதிரி அரசியல் பொதுக்கூட்டங்கள், அரசியல் ஊர்வலங்கள் முறையான விதிமுறைகள் வகுக்கும் வரை இந்த தேசிய நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலைகளில் கட்சியினோட கூட்டங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவையும் கொடுத்திருக்காங்க. விஜயனுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய அரசியல் பயணத்தில் இது மிகப்பெரிய கரும்பு இல்லை. இனி வரும் காலங்களில் அவர் பரப்புரை பண்ணுறதுக்கான வாய்ப்புகளே மிகப்பெரிய சவாலாக தான் இருக்கும். அப்படி பரப்புரைக்கு போனாலும் இந்த கட்டுப்படுத்தப்படாத இந்த ரசிகர் கூட்டம் இனியாவது அடங்குவாங்களா அப்படின்றது கேள்விக்குறிதான். இனிமேல் விஜய நடிகராக மட்டுமே அவர்களுக்கு ரசிகராக இருக்கக்கூடிய இந்த தொண்டர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எந்த நிர்வாக கட்டமைப்புமே கட்சி ரீதியாக எந்த நிர்வாக கட்டமைப்பே இல்லாமல் தேர்தலை எதிர்கொள்றதே மிகப்பெரிய சவால் தான். அப்படி ஒருவேளை அதிமுக கூட்டணி போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி தருமபுரி பகுதியில் கூட்டம் நடத்தும் போது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களே கொடியோட கூட்டத்தில் கலந்துக்கிட்ட காணொலிகள்லாம் வந்தது. இன்னொரு இடத்துல எடப்பாடி பழனிசாமியையும் வரவேற்று தமிழக வெற்றி கழக தொண்டர் ஒருத்தர் பதாகையெல்லாம் வச்சுருந்தார். இது எல்லாமே எதை காட்டுது அப்படின்னா, கட்சியினுடைய தலைமைக்கு மீறி இவர்களாக ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி தான். இப்போ வந்து இவங்க எந்த கட்டுப்பாட்டிலையுமே தொண்டர்களோ நிர்வாகிகளோ யாரோட கட்டுப்பாட்டில் இருக்காங்க அப்படின்றதே இங்கே கேள்விக்குறியாக இருக்குது. இப்படி கட்டுப்பாடுகளற்ற தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் வச்சுக்கிட்டு தனித்து நின்னாலும் விஜய்க்கு ஆபத்து தான். ஒருவேளை அதிமுகவோட கூட்டணி போவதற்கான சாதகங்கள் இப்போது உருவாகிருக்குன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை கூட்டணி போனாலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அவங்களுக்கு கிடைக்கலாம். ஒருவேளை இதுவே அவருக்கு கடைசி தேர்தலாக கூட இருக்கலாம். நடந்தது மிகப்பெரிய ஈடு செய்ய முடியாத மிகப்பெரிய இழப்பு, மிக பெரும் பெரும் துயரம். இது மாதிரியான சம்பவங்கள் இனியேலும் நடக்காமல் தமிழ்நாடு அரசும் சம்மந்தப்பட்ட கட்சியினரும் நடவடிக்கை எடுப்பாங்களா, திருந்துவாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.